Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ் வந்து ரோஸ் பிளான்ட்டை வந்து எப்படி க்ரோ பண்ணி கொண்டு வரலாம். இப்போ நம்மள நிறைய பேர் வந்து ரோஸ் பிளான்ட் வாங்கியிருப்போம். பட் ஆனால் வந்து அது க்ரோத்தே ஆகிருக்காது, அப்படியே வந்து வேஸ்ட் ஆகிருக்கும். அப்படி நிறைய நான் ரோஸ் பிளான்ட் வளர்த்துட்டேன், பட் ஆனால் வந்து எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த இது. இப்போ ரோஸ் பிளான்ட் வந்து ரொம்ப ஒரு இப்படி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அது ஒரு குழந்த மாதிரி, குழந்தைய கேர் பண்ணுற மாதிரி கேர் பண்ணிக்கிட்டால் தான் அது வந்து ஈஸியாக க்ரோத் ஆகும். ஸோ நம்ம வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து என்ன மாதிரி கேரிங் கொடுக்கலாம், எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து நர்சரியிலேருந்து ஒரு ரோஸ் பிளான்ட் வாங்கிட்டு வரோன்னு, இது பிளான்ட் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும் இந்த பிளான்ட் வந்து. அந்த பிளான்ட்டுக்கு வந்து இப்போ நான் வந்து எப்படி வந்து கேர் பண்ணலாம், என்ன மாதிரியான இதை கொடுக்கலாம், இதை வந்து எப்படி வந்து ரீபாட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து ரீபாட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய க்ரோ பேக்கில் ஃபஸ்ட்டே வச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பிகினர்ஸ், இதுக்கு வந்து என்ன வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பாட்டில் வந்து ரீபாட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன பாட்டில் வந்து ரீபாட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம இதுக்கான அளவுக்கு மட்டும்தான் வந்து நம்ம வந்து எல்லா ஒரு ஃபெர்டிலைசர் கொடுப்போம். ஸோ அப்படிங்கிறப்ப செடி வந்து க்ரோத் நல்லாயிருக்கும். கரெக்டாக அளவாக கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செடி நல்லா க்ரோத் ஆகும். இப்போ இதுவே வந்து பெரிய பாட்டில் வச்சு அதுக்கு வந்து நிறைய நிறைய நம்ம கொடுத்தோம் அப்படின்னா செடி வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ் இன்ச் இல்லாட்டி செவன் இன்ச் பா எயிட் இன்ச் பாட்டில் வந்து வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொடுக்கலாம், இது ஃபெட் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மண் கலவை. இப்போ இதில் இந்த மாதிரி பாட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து மண் கலவை வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கல அப்படின்னாலும் நம்ம செடி வந்து ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மண் கலவை வந்து ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே உதிரியாக இருக்கணும். ரொம்ப வந்து அப்படி ஸ்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதோட வேர்கள் வந்து சைடு வழியாக போகாது. அப்படிங்கிறப்போ வந்து செடி ஃபுல்லாக அப்படியே வச்ச மாணிக்கே இருக்கும், செடி ஃபுல்லாக போயிடும். ஸோ அதை அப்பப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு இதை வச்சு கிளறி விடணும். இல்லை என்கிட்ட இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் ஸ்பூன் இருக்குல்ல, அந்த ஸ்பூனை வச்சாவது லைட் லைட்டாக கிளறி விடணும். அப்படி கிளறி விட்டிங்கன்னா தான் செடி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற தண்ணியை வந்து கீழே இறங்கும். அப்புறம் ஃபெர்டிலைசர்லாம் வந்து செடிக்கு ஈஸியாக வந்து போய் சேரும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி களை செடிகள்லாம் இருந்துச்சுன்னா பறிச்சிடணும். உங்கள் ரோஸ் பிளான்ட்டில் உள்ள எல்லா இதையும் வந்து அதுவே எடுத்துக்கோ அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி களை செடிகளெல்லாம் பறித்து நீங்கள் வந்து ஃபே கம்போஸ்ட் இதுக்காக வச்சுருப்பீங்கள்ல, அதில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உரமாக மாறிடும். இந்த மாதிரி வந்து இது பண்ணி விட்டுறணும். இப்போது பூவை வந்து கட் பண்ணுறது, இப்போது நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பூவை வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து தெரியாது. இந்த ஃப்ளவரை வந்து கட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ இலைக்கு அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதிலிருந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரான்ச்சஸ் வரும். இதுவே வந்து இப்படியே இந்த காம்போட நம்ம வந்து சும்மா பறிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹெல்த்தியான பிரான்ச்சஸ் வராது. பிரான்ச்சஸ் வரவும் ரொம்ப லேட் ஆகும். ஸோ நம்மளோட பிளான்ட்ஸ் எல்லாம் பிகினர்ஸாக இருந்தாலும் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் இது ரீசெண்டாக இப்போ வச்ச பிளான்ட்ஸ் தான், ஆனால் எப்படி க்ரோத் ஆகிருக்கு அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. அப்படி ஒரு ரெண்டு மூணு இலை விட்டு கட் பண்ணணும். நான் இப்போ மூணு இலைக்கு அப்புறம் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா கிராஸாக வச்சு கட் பண்ணணும். கிராஸாக வச்சு கட் பண்ணாதான் வந்து மழை துளி அந்த மாதிரி எதுவும் வந்து நம்ம செடிகள் பக்கத்தில் வந்து இதாகாது. உங்களுக்கே தெரியும் இந்த செடி வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோக்கும் இப்போ இருக்கிற இதுக்கும் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைய பிரான்ச்சஸ் வச்சு பெரிய செடியாக உருவாகிருச்சு. எல்லாருமே நிறைய நிறைய துளிர்கள் வச்சுட்டாங்க. நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன் எல்லாமே வந்து துளிர்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. நம்ம ரெகுலராக வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கிறோம். எதானாலும் சரி நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா செடியுமே நிறைய துளிர் வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணுறது. இப்போ பிளான்ட்டை சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது வந்து ஃபஸ்ட்டே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரி சூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து கலர்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிளான்ட் வந்து ஹெல்த்தியான பிளான்ட்டாக கிடைக்காது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும் ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. இதுவே வந்து ஒரு பிரான்ச் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இதை நீங்கள் சூஸ் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் அப்படி சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பிளான்ட் வந்து அடுத்து துளிர் பிடிச்சி வளரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள். அப்படி சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரான்ச் இல்லைன்னா ஒரு பிரான்ச் வந்து நல்லா வரும், நல்லா வளரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லோ லிப்ஸ் அந்த மாதிரி இருக்கிற பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி பிளான்ட்ஸை வந்து சூஸ் பண்ணாதீங்க.
நல்ல ஹெல்த்தியாக ஃபுல்லாக எல்லா இதுவும் நல்ல க்ரீனிஷாக பிரான்ச்சஸோடு இருக்கிற மாதிரி பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் லாஸ். ஓகே, அப்புறம் வந்து நீங்கள் பிளான்ட்ஸுக்கு வந்து தண்ணி கொடுக்குறது அதை சொல்லாமல் விட்டுட்டு அது வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, தண்ணியாக இருக்கட்டும் ஃபெர்டிலைசராக இருக்கட்டும் ஃபஸ்ட்டு வந்து இப்படி வேருக்கு வந்து கொடுக்கணும். வேருக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இலைகள் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஏதோ ஸ்ப்ரேயர் வச்சோ இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கைகள் வழியாமோ கொடுக்கணும். ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் இப்படி தான் கொடுக்கணும், தண்ணி கொடுத்தாலும் இப்படி தான் கொடுக்கணும். ஒரு வேளை திட உரமாக கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்துடணும். தண்ணி கொடுக்காம விட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு ஹீட் இது இருந்துச்சு அப்படின்னா செடி ஃபுல்லாக போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye.